உற்சாகமான வணக்கங்கள் நண்பர்களே. இறைவன் உங்ககிட்ட நீங்கள் எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறீங்க, எந்த விருப்பத்தை தேர்வு பண்ணுறீங்க அப்படிங்கிற சாய்ஸை உங்கள் கையிலேயே கொடுத்துட்டார். அதுவா இதுவா, டிசைட் your self அப்படின்னு கொடுத்துட்டார். தேர்ந்தெடுக்கிறதுல உங்களுக்கு முழுமை உரிமை இருக்குது, எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்குங்க, அதிலிருந்து கிடைக்கிற ரிசல்ட் இருக்கு இல்லையா, அந்த ரிசல்ட்டில் உங்களுக்கு சாய்ஸ் கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கான விளைவு என்னவோ, ரிசல்ட் என்னவோ அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதில் உங்களுக்கு சாய்ஸ் கிடையாது. நான் எதிர்பார்த்த மாதிரி விஷயம் நடக்கலைன்னு நீங்கள் வருத்தப்படவே முடியாது. அது என்னவோ அப்படியே அக்செப்ட் பண்ணி தான் தீரணும் நண்பர்களே. அதனால் உங்கள் தேர்வு சிறந்தவையாக நல்லவையாக இருக்கிறதா என்பதில் கவனம் செலுத்துங்கள்.